Good afternoon. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு ஷார்ட் லைவ். என்னென்றால், ஒரு நான் பார்த்தேன், நான் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு யூடியூப் வீடியோ ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து நான் முஸ்லீம்களுக்கு எதிரானால் நான் திருப்பி இயக்கத்தை திரட்டி முஸ்லீம்களுக்கு எதிராக போராடப்படுகிறேன்னு சொல்லி ஒரு யூடியூப் அன்பர் வந்து எழுதியிருந்தார். அவருக்குரிய என்னுடைய ஒரு ஷார்ட் வீடியோ உண்டு. முஸ்லீம்ன்றது ஓடுறது எங்களோட தமிழ் ரத்தம். அவர்கள் வந்து தமிழ் மொழி பேசுகிற, ஆனால் மதத்தால் வேறுபட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் வந்து நான் எப்படி இருந்தேன்னு என்னுடைய முஸ்லீம் நண்பர்களுக்கு வன்றாக தெரியும். அது சியாத் நானாவாக இருக்கலாம், அனஸ்லியாக இருக்கலாம், தாஹிராக்காவாக இருக்கலாம், தெரியும். அதையும் வடிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு அவர்களுடைய மொழி மதம் எப்படி பிடிக்கும்ன்றதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அவர்களை மாதிரியே எனக்கு கிரீட்டிங் சொல்ல முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமுத்தல்லாத்தி புவரகாத்து. Thank you so much. அவர் சொன்ன அந்த யூடியூப் வீடியோக்குரிய பதில். Thank you, thank you so much. Good afternoon. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு ஷார்ட் லைவ். என்னென்றால், ஒரு நான் பார்த்தேன், நான் இப்போ ஒரு ஒன்று ரெண்டு யூடியூப் வீடியோ ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து நான் முஸ்லீம்களுக்கு எதிரானால் நான் திருப்பி இயக்கத்தை திரட்டி முஸ்லீம்களுக்கு எதிராக போராடப்படுகிறேன்னு சொல்லி ஒரு யூடியூப் அன்பர் வந்து எழுதியிருந்தார். அவருக்குரிய என்னுடைய ஒரு ஷார்ட் வீடியோ உண்டு. முஸ்லீம்ன்றது ஓடுறது எங்களோட தமிழ் ரத்தம். அவர்கள் வந்து தமிழ் மொழி பேசுகிற, ஆனால் மதத்தால் வேறுபட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்தில் வந்து நான் எப்படி இருந்தேன்னு என்னுடைய முஸ்லீம் நண்பர்களுக்கு வன்றாக தெரியும். அது சியாத் நானாவாக இருக்கலாம், அனஸ்லியாக இருக்கலாம், தாஹிராக்காவாக இருக்கலாம், தெரியும். அதையும் வடிவாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு அவர்களுடைய மொழி மதம் எப்படி பிடிக்கும்ன்றதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். அவர்களை மாதிரியே எனக்கு கிரீட்டிங் சொல்ல முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமுத்தல்லாத்தி புவரகாத்து. Thank you so much. அவர் சொன்ன அந்த யூடியூப் வீடியோக்குரிய பதில். Thank you, thank you so much.